குருவின் அருளும் திருவின் அருளும் இருந்தால் அனைத்தும் சாத்தியமாகும். ஆம், குருவருளும் திருவருளையும் பெறுவதற்கு தினமும் மனதார சிறு சிறு உயிரினங்களுக்கு உங்களால் ஆன உணவுகளை போட்டு கொண்டு வாருங்கள். குருவை நினைத்து திருவை நினைத்து, குரு என்பவர் உங்களை நல்வழி காட்டக்கூடிய நல் மனிதர். அவர்கள் இருப்பவர்களாகவும் இருக்கலாம், அல்லது ஜீவனாய் சூட்சும சக்தியாகவும் இருக்கலாம். அவர்களை மனதில் நினைத்து, திரு என்றால் தெய்வம், அந்த தெய்வத்தை நீங்கள் உங்கள் குலதெய்வமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் குருவையும் மனதார நினைத்து ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு உயிரினம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல காக்கா இருக்கலாம், குருவிகள் இருக்கலாம், அல்லது ஏதாவது பறவைகள் இருக்கலாம், அல்லது எறும்புகளும் கூட இருக்கலாம். ஏதோ ஒரு தானியத்தையோ ஏதோ ஒரு இனிப்பையோ வை எடுத்து உங்க உள்ளங்கையில நல்லா அழுத்தி உங்க தொப்புள் கட்டை வச்சு மனமாற நீங்க உங்க குருவையும் குலதெய்வத்தையும் நினைத்து அவர்களுக்குரிய மந்திரமோ அல்லது அவர்கள் உங்களுக்கு வழிநடத்திய மந்திரங்கள் ஏதாவது இருந்தால் அந்த மந்திரங்களை நீங்கள் மனமாற ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி பிரார்த்தனை செய்து அந்த உயிரினங்களுக்கு உணவுகளை போடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது உங்களையே அறியாமல் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் காணாமல் போகும். இது ஒரு கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகார வழிபாடு தான். இத பல நபர்களுக்கு நான் சொல்லி தந்து பெரும் வெற்றி பெற்றுச்சு. இந்த பதிவை நான் இலங்கையில் இருக்கக்கூடிய கொழும்புல இருந்து பதிவு செய்யறேன். இதை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி ஒருத்தங்களுக்கு தனிநபர் ஆலோசனையை பண்ணியிருந்தோம். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில நான் சொன்ன ஒரு பரிகாரத்தால அவங்க வாழ்க்கையில இருந்த பதினஞ்சு ஆண்டு கால பிரச்சனை தீர்ந்துச்சு. அதவங்களுக்கு சொன்னதுதான் இந்த குரு திரு அருள் பெறக்கூடிய பரிகாரமே. அதே பரிகாரத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே செய்யணும். அனைத்து உயிர்களும் நல்லா இருக்கணும்னு எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவன் வாழ்வு என்றுமே நலமாக இருக்கும் என்பதற்காகத்தான் இதை நான் பதிவு செய்யறேன். இந்த பதிவு உங்க கண்ணுக்கு படுதுனாவே இதை நீங்க செய்ய போறீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இன்று முதல் நீங்கள் இந்த வழிபாட்டை, இந்த சூட்சமமான சக்தி மிக்க வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏதாவது விதத்துல இருக்கக்கூடிய தடைகள், திஷ்டி தோஷ கர்மாக்கள் ஏதாவது இருந்தாலும் சரியாகும். ஸோ இதையை நான் என் குருநாதர்களையும் என் குலதெய்வத்தையும் நான் அனுதினமும் வழிபடக்கூடிய குபேரரையும் மனதார வேண்டி வணங்கி வாழ்த்தி அவர்களின் தெய்வ திருவடிகளில் சரணாகதி அடைந்து உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நீங்களும் இதை செய்ய போறீங்களா? செய்யறீங்க அப்படின்னா குரு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த பதிவை பதிவு செய்யுங்க. ஏன்னா இது பரிகாரம் மாதிரி தெரிந்தாலும் இது சைக்கலாஜிக்கலா ஒரு மனிதனை அன்பு செய்ய வைக்குது உயிர்கள் இடத்துல.
குருவோட மேல, குலதெய்வத்தின் மேல அன்பு செலுத்த வைக்குது. நாம் எப்போது மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றோமோ அப்போதே நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். நான் என் மீது அன்பு செலுத்துவதால் தான் நான் இந்த பதிவை உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்காக பதிவு செய்கின்றேன். ஸோ அன்பே அனைத்திற்கும் சாட்சி. அந்த அன்பே அனைத்தையும் நமக்கு காக்கும். ஸோ உங்கள் வாழ்விலும் அன்பால் அனைத்தையும் வெல்ல, அன்பின் ஆகர்ஷணங்கள் வர இதை நான் பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். எல்லாம் செயல்படட்டும், எல்லாம் ஜெயமாகட்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நல்லது நடக்கட்டும், நன்மை பெருகட்டும், வாழ்க.